அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தனுஜா. மீண்டும் எனது யூடியூப் காணொலி பார்க்க வந்தமைக்கு அனைவரையும் வருக வருகன்னு வரவேற்றுக் கொள்கிறேன். எல்லாம் நலமா இருக்கிறீங்களா? நான் நலமா இருக்கிறேன். நீங்களும் நலமா இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஒரு ரெண்டு மூணு வாரமாச்சா நான் வந்து வீடியோ போட்டு. ஸோ as I said, நான் ஒரு பெரிய பிரேக் எடுத்துக்கிட்டேன். ஏன் எடுத்துக்கிட்டேன்னா உங்களுக்கு தெரியும், எனக்கு நிறைய வேலைகள் இருந்துச்சு. ஸோ அதால் யூடியூப் செய்கிற எண்ணத்தில் இருக்கலை. அதால் தான் இப்போ நான் வந்து சொல்ல வந்தேன் உங்ககிட்ட, நான் திருப்பி வந்து கண்டினியூஸாக வீடியோ போட போறேன்னு சொல்ல வந்தேன். இன்னைக்கு முதல் முயற்சி, ஓகேயா மக்களே? இன்னைக்கு முதல் முயற்சி. இந்த காரணம் என்னன்னா, நான் சொன்ன மாதிரி போன வருஷம் பிரேக்கப்ல எனர்ஜி எல்லாம் போச்சு, ஓகேயா? அதை பற்றி தான் இன்னைக்கு நான் பேச போறேன். ஸோ அதோட சேர்த்து நிறைய விஷயம் நான் உங்களுக்கு சொல்லலாம்னு ஆசைப்படுறேன். ஓகே, போன வருஷம் வந்து பிரேக்கப் உங்க எல்லாருக்கும் தெரியும். I went through some hard time. அதுக்கப்புறம் வந்து இந்த வருஷம் எனக்கு பிரேக்கப்பாலேயா தெரியல, நான் வந்து ஏன் பிரேக்கப்பாக தான் இருக்கணும், நான் ஒழுங்காக சாப்பிடாம இருந்து உடம்ப ஒழுங்காக கவனிக்கலை. அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா எனக்கு ரொம்ப எனர்ஜி லாஸ் ஆயிடுச்சு. பல்லு கூட எனக்கு வீக் ஆயிடுச்சு. ஸோ அந்த முதல்ல மாதிரி ஸ்ட்ரென்த்னா இருக்கல பல்லு. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் ஒழுங்காக சாப்பிடாம இருந்து ஹெல்த்தை வீணாக்கிட்டேன். அதால் எனக்கு கொஞ்சம் பிரேக் தேவைப்பட்டுச்சு. வேலை முடிஞ்சு வந்து தூங்க ஆரம்பிச்சிட்டேன். நான் ரொம்ப மணிக்கணக்கில் தூங்கிட்டு இருந்தேன். ஏன்னா உடம்பு ரொம்ப வீக் ஆனதால். இதான் காரணம். என்னை நேரில் பார்க்குறவங்களுக்கு அது தோணாது, ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருப்பேன். ஸோ எல்லாரும் யோசிப்பாங்க, தனுஜாவா வீக்காக இருந்தா அப்படின்னு. பார்க்குறவங்களுக்கு நான் எனர்ஜெட்டிக்காக தான் இருப்பேன். அப்போ யோசிச்சு பாருங்க, இதுக்கு முன்னாடி எவ்வளோ எனர்ஜெட்டிக்காக இருந்திருப்பேன். ஸோ இதான் பிரச்சனை. அதனால தான் நான் வந்து ஒரு சின்ன பிரேக் எடுக்க வேண்டியதான். பிரேக் இல்லை, என்ன அறியாமே அந்த பிரேக் விழுந்துருச்சு. அடுத்தது நான் சொன்ன மாதிரி வேறு வேறு பணி சுமைகளும் இருந்ததால் இதெல்லாம் தான் காரணம். நான் வந்து கொஞ்சம் மோட்டிவேட்டடாக இல்லாமல், பட் இதில் மோட்டிவேட் இல்லாட்டினாலும் இன்ஸ்டாகிராமில் பிச்சுட்டு தான் பறந்துட்டு இருக்கேன். இன்ஸ்டாகிராமில் நான் வீடியோ போட்டுட்டு இருக்கேன், ரெகுலராக வீடியோ போடுறேன். ஆல்மோஸ்ட் எவ்ரிடே ஒரு வீடியோ போட்டுறேன். Tiktok ல நான் சொல்லவே தேவையில்லை, பண்ணிட்டு தான் இருக்கேன். அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த இடத்துல தான் கொஞ்சம் பிரேக் எடுத்துக்கிட்டேன் மக்களே, வேற ஒன்றும் இல்லை. இன்னைக்கு நான் வந்து என்ன லுக்கில் வந்திருக்கேன், ஒரு சம்மர் ஃப்ரெஷ் லுக்கில் வந்திருக்கேன். ஓகே, இந்த இயரிங் வந்து எனக்கு செஃப் டேவ் கொடுத்தாங்க. மலேசியன் ஃபாலோவர்ஸ் பார்த்துட்டு இருப்பீங்களா, உங்களுக்கு தெரியும் செஃப் டேவை. இந்தியாவில் இருக்கவங்களுக்கு தெரியாது. நான் செஃப் டேவோட விளாக் செய்ய மறந்துட்டேன். நாங்கள் வந்ததுலேருந்து ஒரே பிஸியாக இருந்தோம். அதில் நான் விளாக் செய்ய மறந்தேன். அவர் என் வீட்டுக்கு வந்திருந்தாரு. அப்போ விளாக் பண்ணியிருந்துக்கலாம், ஒரு சின்ன சமையல் சமைச்சு நாங்கள் விளாக் பண்ணியிருந்துக்கலாம். தப்பு பண்ணிட்டேன். But next time chef Dave வருவார் ஜெர்மனிக்கு. அப்போ நான் வந்து கண்டிப்பாக அந்த விளாகை செய்கிறேன். ஸோ செஃப் டேவ் வந்து ஒரு மலேசியாவில் இருக்கக்கூடிய ஒரு ஃபேமஸான இன்ஃப்ளூயன்சர், ப்ளஸ் அவர் ஒரு வீகன் குக் வேறு. அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு he became my தம்பி. நாங்கள் ரெண்டு பேரும் சகோதரர்களாக ஆயிட்டோம். என் தம்பி என்னை பார்க்க வந்திருந்த போது என் தம்பி எனக்கு கொடுத்த இயரிங்.
ஓகே, ஸோ தம்பி கொடுத்த இயரிங்கை தான் போட்டுட்டு இன்னைக்கு வந்திருக்கேன் மக்களே. Thank you தம்பி, thanks for the earring. நல்ல அழகான இயரிங் இது. ஓகே, இதுக்கு முன்னாடி தம்பியோட தங்கச்சி குகனேஸ்வரி, என்னோட செஃப்டிவோட தங்கச்சி, கூட பிறந்த தங்கச்சி வந்து எனக்கு ஒரு எல்லோ கலர் சாரி ஒன்று கொடுத்தாங்க, இதே மாதிரி கலர்ல. அது வந்து பத்துமலைக்கு போட்டு போனேன். இன்னும் அந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணல. பத்துமலை வீடியோ வெரி சூன் உங்களுக்கு அப்லோட் பண்றேன், பத்துமலை முருகன் கோயில் வீடியோவை. ஓகே மக்களே, coming back to the story. இன்னைக்கு நான் வந்து என்ன பேச வந்தேன்னா, நிறைய டிவோர்ஸை பத்தி நம்ம சோஷியல் மீடியால பார்த்துட்டு இருக்கோம். நிறைய நடிகர்கள் பிரபலங்கள் டிவோர்ஸ் பண்றது நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நான் சமீபத்தில் இங்க புலம்பெயர் தேசம், அதாவது ஈழத்து தமிழர்கள் வாழக்கூடிய இந்த யூரோப்பியன் கண்ட்ரிஸ் இருக்கட்டும், இந்தியாவிலேருந்து வந்தவங்களும் இங்கே நிறைய பேர் வாழ்றாங்க. ஸோ இந்த மாதிரி வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல வாழக்கூடிய தமிழர்கள் வீட்லேயே நம்ம பார்த்தோம்னா அடம்புடலா கல்யாணம் நடக்குது, அதுக்கப்புறம் டிவோர்ஸ்ல போய் முடியுது. ஆஹ் இதை வந்து ஒரு பக்கம் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இது வந்து கலாச்சார சீரழிவு, சமுதாய சீர்கேடு, அந்த மாதிரி வார்த்தைகள் பலர் சொன்னாலுமே கூட இது ஏன் இப்ப அதிகமா நடக்குது, இது சரியா தப்பான்னு என்னோட பார்வையை நான் பேச போறேன். ஓகேயா? ஆஹ் மற்றவங்களுக்கு நிறைய பார்வை இருக்கும், என்னுடைய பார்வை தான் நான் சரின்னு சொல்ல மாட்டேன். அதுக்காக மற்றவங்க பார்வை வந்து அதுவும் சரின்னு நான் சொல்ல மாட்டேன். ஸோ என்னோட பார்வையை நீங்க கேளுங்க, மற்றவங்களோட பார்வையை நீங்க கேளுங்க. உங்களுக்கு இதுல எது சிறப்பா இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி நான் கட்டியிருக்க சாரி வந்து இந்த கஹாடி காட்டன் சாரி, ரைட்? இது வந்து முன்னாடி வாங்கியிருந்தேன். இந்த சாரியை தான் இன்னைக்கு கட்டிட்டு வந்தேன். ஏன் இதை கட்டினேன்னா, இது ஏற்கனவே ஒரு தடவை கட்டியிருப்பேன்னு நினைக்கிறேன், ரிப்பீட்டட் மோட்ல தான் வருது. ஆனா எனக்கு அவசரத்துல கையில புடவை கிடைக்கல. புடவை இல்லாதால இன்னைக்கு வீடியோவே எடுக்காம விட்டுருவேன், புரியுதா? புடவை இல்லைன்னா வீட்டுல இல்லை இல்லை நிறைய புடவை இருக்கு. என்ன சொல்ல வந்தேன்னா, புடவை கையில மாட்டாடி நான் வீடியோ செய்ய மாட்டேன். புது புடவை தேடி கண்டுபிடிச்சு எடுத்துட்டு வரணும், ஸோ அந்த தலைவலியில செய்ய மாட்டேன். அதனால தான் இதை ரிப்பீட் ஆனாலும் பரவாயில்லன்னு கட்டிட்டு வந்தேன் இந்த புடவைய. ஆஹ் எங்க விட்டேன், அதான் டிவோர்ஸ். யா, இங்கே இப்போ நிறைய பிரபலங்கள் விவாகரத்து செய்கிறாங்க. இதுக்கு முன்னாடியும் நிறைய பிரபலங்கள் விவாகரத்து பண்ணாங்க. ஆனால் இப்போ ரொம்ப அதிகபட்சமாக திருமணங்கள் விவாகரத்து விவாகரத்தில் போகுது. அதை பற்றி நிறைய பேரும் பேசுகிறாங்க. ரொம்ப பழமைவாதம் பேசுகிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது சமுதாய சீரழிவு, பெண்கள் கெட்டு போயிட்டாங்க, ஆண்கள் கெட்டு போயிட்டாங்க, ஆசை அறுபது நாள் மோகம் முப்பது நாள், ஆஸ் யூஷுவல் நம்ம கேட்ட விஷயங்கள் தான் நம்ம கேட்போம். நான் ஏன் இன்னைக்கு வந்து தெரிஞ்சே இந்த விஷயத்த சொன்னேன்னா, நான் ரொம்ப டயர்டானேன், எனக்கு ஹெல்த் இஷ்யூ வந்துச்சுன்னு நான் ஸ்டார்ட் பண்ணும்போது சொன்னேன்னா, ஒரு பிரேக்கப்புக்கும் ஒரு ஒரு உறவு பிரியறதுக்கும் உடல் ஆரோக்கியத்துக்கும் நிறைய விஷயம் இருக்கு, புரியுதா? பிரேக்கப்பால நான் வந்து உடஞ்சி போகல மக்களே, அந்த உறவால நான் நிறைய உடஞ்சி போனேன். அந்த உறவு வந்து சந்தோஷமா இல்லாட்டி, நம்ம ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கோம்னா அந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஆரோக்கியமா இல்லைன்னா அதுல நமக்கு ஒரு சந்தோஷம் இல்லை, நம்ம மனநிறைவா இல்லை, நம்மளால வந்து முழுமையாக நாம நம்மளா இருக்க முடியாட்டி நம்ம வந்து ஆரோக்கியமா இல்லை, ஆரோக்கியம் இல்லாம இருப்போம். அதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஒண்ணு சாப்பாட்டுல காமிப்போம், இல்லைன்னா வந்து மன அழுத்தம் நமக்கு நிறைய வரும். டிப்ரெஷன் இப்போ எல்லாரும் சொல்றீங்களா, அந்த டிப்ரெஷன் வரும், ஹாப்பியாக இருக்க மாட்டோம். ஸோ அதெல்லாமே வந்து நம்ம உடல் ஆரோக்கியத்தை வந்து கெடுக்கும். நம்மளை வந்து ஃபிசிக்கலி ரொம்ப என்ன சொல்லுவாங்க, ரொம்ப பாதிக்க வைக்கும். புரியுதா? அந்த மாதிரி ஒரு பாதிப்புக்கு நான் ஆளானேன். ஏன்னா நான் ஒரு தவறான ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ளே போயிட்டேன். இந்த சமுதாய கட்டமைப்பு எப்படி இருக்குன்னா, நம்ம ஒரு முடிவு எடுத்துட்டோம்னா அந்த முடிவை விட்டு திருப்பி வேற ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு இந்த சமுதாயம் இடம் கொடுக்கறது கிடையாது. நம்மளை ஜட்ஜ் பண்ணி, நம்மளை திட்டி, நம்மளை கேவலப்படுத்தி, நம்மளை முட்டாளாக்கி, இவங்களோட வேலையை இப்படித்தான், இவங்க எதுலையுமே உருப்படியா இருக்குமா நிறைய விஷயங்களை சொல்லி நம்மளை வந்து மீண்டும் மீண்டும் அந்த ஒரு டாக்ஸிக் என்வாயன்மெண்ட்ல திருப்பி திருப்பி உள்ள போடுவாங்க. நான் சில ஆங்கில வார்த்தை பயன்படுத்தி தான் ஆக வேண்டியதா இருக்கு. ஏன்னா சர்டன் விஷயத்தை வந்து தமிழ்ல ரொம்ப சொன்னா ரொம்ப தூய தமிழா இருக்கும். ஸோ கொஞ்சம் தமிழ் தெரிந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு புரியாதுன்றபடியே தான் ஆங்கிலத்தில் அந்த விஷயத்தெல்லாம் பயன்படுத்துறேன். ஸோ இந்த டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப் வந்து நம்மளை ஃபிசிக்கலி அண்ட் மென்டலி ரொம்பவே பாதிக்கும். அதோட பாதிப்பு தான் எனக்கு இப்படி இருந்தது. என்னோட டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப் வந்து எனக்கு உடம்பு ரொம்ப பாதிச்சிருச்சு. நான் வந்து ஒழுங்கா சாப்பிடாம என்னோட ஹெல்த்தை பார்த்துக்காம உடம்பு வீக் ஆகி உடம்பு ரொம்ப மெலிஞ்சும் போனேன். எழுபது கிலோவுக்கு போனேன். ரொம்ப உடம்பு மெலிஞ்சு ஓடு மாதிரி ஆயிட்டேன் நான். ஸோ எல்லாருமே பயந்தாங்க, என்ன ஆச்சு உனக்குன்னு சொல்லி. மூஞ்சிலாம் ஒடுங்கி போயிருந்தேன். அதெல்லாம் அந்த டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்போட ஒரு சைடு எஃபெக்ட் தான் அது. அது எனக்கு எங்க வரைக்கும் தாக்கிடுச்சுன்னா, எனக்கு உடம்பு குறைஞ்சது கூட பெரிய தாக்குதலா இருக்குல்ல, எனக்கு வந்து அந்த தூக்கம் வந்துகிட்டே இருந்த பிரச்சனை தான் எனக்கு ரொம்ப பெரிய பிரச்சனையா இருந்தது. ஸோ அந்த தூக்க பிரச்சனையை ஓவர் கம் பண்ண தான் ரொம்ப கஷ்டம். ஏன்னா நமக்கு வந்து நேரம் ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். ஒரு நாளைக்கு நான் வந்து வேலைக்கு போயிட்டு வரும்போது எனக்கு கொஞ்சம் நேரம் தான் இருக்கும். அந்த கொஞ்ச நேரத்தில் நான் சமைக்கணும், என் வேலையை பார்க்கணும், இதையும் பண்ணணும், என் சோஷியல் மீடியாவையும் பார்த்துக்கணும், என்னோட பேப்பர் ஒர்க்ஸையும் நான் பண்ணணும் போது தள்ளி போட்டுக்கிட்டே இருப்பேன். வீக்கெண்ட்ஸ் வந்து தூங்கிட்டே இருப்பேன். இந்த மாதிரி தான் இருந்தது. அப்போ அந்த ரிலேஷன்ஷிப் வந்து என்ன ரொம்ப ஒட்டச்சு. அதுலேருந்து இப்போ ஒரு வருஷம் ஆயுமே நான் இன்னும் அதுலேருந்து ஹெல்த் வைஸ் எந்திரிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறேன். அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, சரி, எத்தனையோ பேர் வந்து இந்த மாதிரி ஒரு அவசரப்பட்ட ஒரு ரிலேஷன்ஷிப்ல போயோ இல்லை தெரியாமையோ, நம்ம சொல்ல முடியாது, மக்கள் மாறிக்கிட்டே இருப்பாங்க, மனிதர் மாறிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம வந்து ஒரு காலத்துல நல்ல மனிதரா பார்த்து காதலிச்சு இல்ல குடும்பமே பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சவர் கூட காலப்போக்குல சூழ்நிலையால மாற்றப்பட்டு அவர் வந்து ஒரு ஒரு டாக்ஸிக்கான மனிதரா, ஒரு மான்ஸ்டரா கூட அவர் ஆகலாம். அப்படி அவர் ஆகும்போது நம்ம வந்து அந்த ரிலேஷன்ஷிப்ல இருந்தோம்னா கஷ்டத்தை தான் அனுபவிப்போம். அந்த அந்த என்வாயன்மெண்ட்ல சர்வைவ் பண்றதுன்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி நேரத்துல ஒரு பிரிவுன்றது வந்து ரொம்பவே நல்ல விஷயம். நீங்க நினைக்கிற மாதிரி பிரிஞ்சோடனே எல்லாருமே நல்லா இருக்க மாட்டாங்க. பிரிஞ்சோடனே எல்லாருமே ஹாப்பியா அப்படியே நான் எதிர்பார்த்தது கிடைச்சிச்சுன்னா நம்ம சொல்ல முடியாது. அது ரொம்ப டைம் எடுக்கும். As I said, ஒரு வருஷம் ஆகுது எனக்கு இன்னும் அந்த உடல் ரீதியா நான் திருப்பி ரிகவர், மன ரீதியா ரிகவர் ஆயிட்டேன். அதுக்கு என்னுடைய நண்பர்கள் எல்லாருக்குமே நன்றி. ஆனா உடல் ரீதியா நம்ம ரிகவர் ஆகி அந்த சரியா வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், நம்பிக்கை வர்றதுக்கு அதுக்கெல்லாம் நேரம் எடுக்கும். ஸோ அந்த நேரம் நமக்கு தேவைப்படும். ஸோ இந்த பிரிவுன்றது நம்மளை ரிகவர் பண்றதுக்கான ஒரு தருணம், சில விஷயத்த மறுபடியும் சிந்திச்சு பார்க்கறதுக்கான தருணம், கோபங்களை ஓரம் தள்ளுறதுக்கான தருணம். அதால இது ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயம் தான் இந்த பிரிவுன்றது. ஆனா நம்ம ஆளுங்க அதை எப்படி பாக்குறாங்கன்னா, பிரிவுன்றது வந்து புது மனிதரை தேடுறதுக்காகவும் ஆசை அதிகமாகியும் மோகம் அடங்கி போயும் ஓடுற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. சில நேரங்கள்ல அந்த பிரிவு கூட பழைய பிரிந்த நபரை தேடக்கூட சொல்லும். அப்படி தேடிச்சுன்னா அது ரொம்ப நல்ல விஷயம். நீங்க ஹீல் ஆயிட்டீங்கன்னு அர்த்தம், உங்களுக்கு அவர் தேவைப்படுறாங்கன்னு அர்த்தம், இல்லை அந்த பொண்ணு உங்களுக்கு தேவைப்படுறாங்கன்னு அர்த்தம். அது தப்பு கிடையாது. அதுவும் வாழ்க்கையில வாழ்க்கை பயணத்துல ஒரு ஒரு அங்கம் தான் அதுவும். இல்லை எனக்கு அந்த நபர் வேணவே வேணாம், நான் வந்து இப்படியே நிம்மதியா விலகி போறேன்னு சொன்னா கூட அதுவும் தப்பு இல்லை. நீங்க எடுத்துக்கிட்ட முடிவு தான். இதை நீங்க இந்த மாதிரி ஏன் பார்க்க மாட்டீங்கன்றதான் என்னோட கேள்வி. ஸோ இது வந்து நான் பிரேக்கப், ரிலேஷன்ஷிப் இதுக்குள்ளதான் சொல்றேன். நான் எந்த தனி நடிகர்களோட வாழ்க்கைக்குள்ளேயும் நான் போக ஆசைப்படலை. ஒரு காலத்துல நான் விமர்சிச்சுட்டு தான் இருந்தேன், அந்த நடிகர் இந்த நடிகர் விமர்சிச்சுட்டு தான் இருந்தேன். இப்ப கூட நடிகர்கள் தப்பு பண்ணா நான் வந்து கேள்வி கேட்கிறேன். நிறைய பேர் இப்ப வந்துருவீங்க, ஓ தனுஜா நீ அப்படி பேசுவ இப்படி பேசுவேன்னு வருவீங்க. இப்ப கூட நடிகர் நடிகைகள் செய்யறது தவறுன்னு தெரிய வந்துச்சுன்னா நான் கேள்வி கேட்பேன். அது ஒரு பப்ளிக் இஷ்யூவா இருக்கும்போது, டிவோர்ஸ்ன்றது வந்து ஒரு பிரைவேட் இஷ்யூ, அதுக்குள்ள நான் தலையிட முடியாது. அவங்க என்ன ஃபேஸ் பண்ணாங்கன்னு அவங்களுக்கு தான் தெரியும். இப்ப எனக்கு நல்லா தெரியும், ஒரு நடிகரோ நடிகையோ கேமராக்கு முன்னாடியும் வந்துட்டு கேமராக்கு பின்னாடி எவ்வளவு வாழ்க்கையில கஷ்டப்படுவாங்கன்ற ஒரு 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 கிளிம்ஸ் என்னால உணர முடியுது. அதனால வித் ரெஸ்பெக்ட் நான் உங்களோட பிரைவேட் லைஃபுக்குள்ள போகல. ஆனா நான் வந்து ரிலேஷன்ஷிப்பு, அதாவது இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மூத்தவங்க இருக்காங்கல்ல, எல்டர் ஜென்ரேஷன்ஸ், அவங்களோட ரிலேஷன்ஷிப்பை பத்தி பேசணும். குறிப்பா என்னோட பெற்றோர்களோட ரிலேஷன்ஷிப் எடுத்துக்கிட்டா கூட நான் நிறைய விஷயம் என்னோட குடும்பத்தை பத்தி சொல்லக்கூடாது, அப்புறம் சண்டைக்கு வராங்க எல்லாருமே. ஆஹ் ஆனா மேலோட்டமா சொன்னா என்னுடைய அம்மாக்கும் அப்பாக்குமே ஒரு நல்ல ஹெல்த்தியான ரிலேஷன்ஷிப் இருக்கல. ஆஹ் எங்க அப்பா வந்து ஒரு டாக்ஸிக்கான மனிதராக தான் இருந்தார். எங்க அம்மா முடிந்த அளவுக்கு அந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து கொஞ்சமாவது கொண்டு போக தான் பார்த்தாங்க. Moreover she was abused by my father. Domestic violence face பண்ணாங்க, வேர்பல் அபியூஸை ஃபேஸ் பண்ணாங்க, கொடுமைகளை அனுபவிச்சாங்க எங்க அம்மா. இருந்தாலுமே வந்து ஒரு அபியூஸ் பண்ணப்பட்ட ஒரு விக்டிமா எங்க அப்பா கிட்ட வந்து மாட்டிக்கிட்டு தான் இருந்தாங்க. அந்த ட்ராமா பாண்டிங் எங்க அம்மாட்ட இருந்துச்சு. அந்த அந்த நபர் வந்து ஒரு கெட்டவர், அவரை விட்டு ஒரு கட்டுன்னு போட்டுட்டு பிரிய முடியாம இருந்தது. அதுக்கான காரணம் வந்து, பிரிஞ்சா நான் நல்ல பெண்மணி இல்லை, சமுதாயம் என்ன தப்பா பேசும், கலாச்சாரத்தை சீரழிச்சிட்டேன், ஆஹ் அப்படி இப்படி என் மேல பல பழிகள் வரும்னு சொல்லி எங்க அம்மா வந்து அந்த முடிவெடுக்காம முடிஞ்ச அளவுக்கு பொறுத்து போயிட்டே இருந்தாங்க. அது என்ன ஆயிடுச்சுன்னா வந்து எனக்கு வந்து அதுக்கு அதன் மூலியமா நிறைய சேதாரத்தை நான் அனுபவிச்சேன். சந்தோஷமான சைல்ட்ஹுட் எனக்கு இருக்கல. ஆஸ் I said, அந்த சைல்டு சைல்டு அபியூஸ், அப்புறம் அந்த டொமஸ்டிக் வயலன்ஸ், வேர்பல் அபியூஸ் எல்லாமே வீட்டில் கேட்டு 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 தான் வளர்ந்தோம். அந்த கத்துறது, சண்டை போடுறது, என் மேலே எனக்கும் அடி விழுந்திருக்கு. ஸோ இந்த என்வாயன்மெண்ட்ல வளரும்போது நம்ம ஒரு ஆரோக்கியமான ஒரு சூழல்ல வளர மாட்டோம். இதை நான் எங்க உணர்றேன்னா, இப்போ நான் வந்து படிக்கும்போது, இப்போ நான் மேற்படிப்புலாம் படிக்கும்போது யூனிவர்சிட்டிக்கு வர பிள்ளைங்கள்லாம் வந்து இங்கே ஜெர்மன் பிள்ளைங்கெல்லாம் எப்படி வருவாங்கன்னா, ஒரு ஐபேட் எடுத்துகிட்டு வருவாங்க, அவங்க நோட்ஸ் எல்லாம் எழுதி வைப்பாங்க, அவங்க எல்லாமே ப்ராப்பராக ப்ரிப்பேர்டாக இருப்பாங்க, ஆர்கனைஸ்டாக இருப்பாங்க, வெல் ஆர்கனைஸ்டாக இருப்பாங்க. அவங்க எங்கே உட்காந்தாலுமே கரெக்டாக அவங்களால படிக்க முடியும். எனக்கு இருக்கிற பிரச்சனை, ஆர்கனைஸ்ட் கிடையாது. நான் வந்து கொஞ்சம் அன்ஆர்கனைஸ்டாக தான் இருப்பேன். அது என்னுடைய உணர்வு, என்னை பத்தினது. மற்றவங்க என்னை பார்க்கும்போது ரொம்ப ஆர்கனைஸ்டுன்னு சொல்லுவாங்க. பட் எனக்கு என்னை விட ஆர்கனைஸ்டாக இருக்கவங்கலாம் பார்க்கும்போது எனக்கு ஆச்சரியமா இருக்கும், அவங்க ரொம்ப ஆர்கனைஸ்டாக இருக்கிறாங்களேன்னு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஆர்கனைஸ் கிடையாது தான். அப்ப அது என்ன காரணம்னு நான் உள்ள டீப்பா அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது இந்த இந்த சின்ன வயசுல இருக்கக்கூடிய இந்த வளர்ச்சியில வந்த குறைபாடுகள் தான் என்னால வந்து அந்த ஆர்கனைஸ்டா இருக்க முடியல. நான் மல்டி டாஸ்கிங் தான் பண்ணுவேன். என்னால் ஒரு விஷயத்துல கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது. எனக்கு ரெண்டு விஷயம் ஒரே டைம்ல நடந்தா தான் எனக்கு அது ஆறுதலா இருக்கும். இதெல்லாமே அந்த சின்ன வயசுல வந்த குறைபாடு தான். படிக்கும்போது கூட எனக்கு பின்னாடி ஏதாவது ஓடிட்டு இருக்கணும், அப்பதான் என்னால் கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்க முடியும். அமைதியா இருந்தா என்னால் படிக்க முடியாது. ஏன்னா வீட்டுல சண்டை சச்சரவு நடந்துட்டு இருக்கும்போது நான் படிச்சு முன்னேறி வந்த பிள்ளை. இதாலெல்லாம் ரொம்பவே நான் பாதிக்கப்பட்டிருக்கேன். இன்னைக்கு வரைக்கும் நிறைய வீடியோல சொல்லியிருக்கேன். நான் தூங்கும்போது கூட எனக்கு ஏதாவது ஒரு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கணும், யாராவது பேசிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா எங்க வீட்டுல எப்பவுமே சண்டை நடந்துட்டு இருக்கும். அந்த சண்டையிலேயே வளர்ந்ததால எனக்கு வந்து அது பழகி போச்சு. லிட்ரலி நான் வந்து ஒரு பாதிக்கப்பட்டுட்டேன் இதால. அந்த பாதிப்பை சுமந்துகிட்டு இருக்கேன். அப்ப யோசிச்சு பாருங்க, இதெல்லாம் என்னால உணர முடிஞ்சது. இதுக்கப்புறம் ஒரு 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 ப்ராப்பர் செக்அப் பண்ணாதான் எனக்குள்ள இதால இந்த எங்க அப்பா செய்த கொடுமைகளால இன்னும் எவ்வளவு சேதாரங்கள் எனக்குள்ள இருக்குன்னு அதை தூக்கிட்டு சுமக்கிறேன்னு அதுக்கப்புறம் தான் தெரிய வரும். ஓகே, அப்ப இந்த இடத்துல ஒரு குடும்பம், கலாச்சாரம், கணவன் மனைவி பந்தம், இதெல்லாம் எங்க அம்மா கட்டி காக்க நினைத்ததால் என்ன சாதிச்சாங்கன்னு கேட்டா எனக்கு வந்த சேதாரங்கள் தான் அதுல வந்து அவங்க பண்ண சாதனை. நான் எங்க கட் போட வேண்டியது வந்ததுன்னா டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன்ல வந்து ஒரு கட்டத்துக்கு மேல என்னால் இங்க இருந்தா இது பெரிய ஒரு விபத்துல போய் முடியும்னு சொல்லிட்டு நானே முடிவெடுத்து வீட்டை விட்டு கிளம்புனேன். அன்னையிலேருந்து நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு தனியாக தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். ஆல்மோஸ்ட் ஒரு பத்து வருஷமா நான் வந்து தனியாக தான் சுத்திட்டு இருக்கேன். இடப்பட்ட காலம் அம்மா வீட்டுக்கு போவேன் வருவேனே தவிர பெரும்பாலும் நைன்டி நைன் பர்சன்டேஜ் தனியாக தான் சுத்திட்டு இருக்கேன். ஓகே, அது வந்து என்னுடைய தந்தையோட வயலன்ஸ் கொஞ்சம் அதிகமான பிறகு நான் வீட்டை விட்டு கிளம்ப வேண்டிய நிர்பந்தத்துக்கு ஆளானேன். ஒரு டூ தௌசண்ட் ஃபோர்டீன் வச்சுக்கலாம், டூ தௌசண்ட் ஃபோர்டீன் போல தான் கிளம்புனேன். ஆமாம், அப்போ இருந்து நான் தனிமையில தான் சுற்றிட்டு இருக்கேன். ஆல்மோஸ்ட் பத்து வருஷம் ஆச்சு. ஸோ நான் கனடா கிளம்புனதுலேருந்தே பத்து வருஷமாக தனியாக தான் சுற்றிட்டு இருக்கேன். இதுதான் என்னுடைய முடிவு. ஏன்னா எனக்கு அந்த முடிவு வந்து மிகப்பெரிய உதவியாக இருந்தது. எங்கள் அம்மா கடைசி பிரிவாங்க பிரிவாங்க நான் எதிர்பார்த்து அம்மா பிரியாதபடி நான் பிரிச்சு ஓடிட்டேன். இப்போ நான் எனக்கு கிடைச்ச பரிசு வந்து தனிமை. அது நான் விரும்பி ஏற்றுக்கொண்டே இப்போ சந்தோஷமா இருக்கேன். எனக்கு இந்த தனிமை தான் இப்போ மிகப்பெரிய பிளெஸிங். ஏன்னா இந்த வயலன்ஸ் இல்லாம, இந்த டார்ச்சர் இல்லாம எவ்வளோ அமைதியா நிம்மதியா ஒரு வாழ்க்கை இருக்குன்றது இப்போ நான் உணரும் போது அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்ப இதன் மூலியமா நான் என்ன சொல்றேன்னா, பிரிவுன்றது விவாகரத்துன்றது ஒரு கலாச்சார சீரழிவே கிடையாது. இதுல என்ன கலாச்சார சீரழிஞ்சுன்னு எனக்கு தெரியல. இப்ப பாருங்க, இன்னைக்கு ஆஹ் எங்க அம்மா வந்து இந்த முடிவு எடுக்கல, நான் தனியா வந்தேன். நான் கலாச்சாரத்தை எந்த சீரழிவும் பண்ணல. இன்னைக்கும் உங்க முன்னாடி புடவை கட்டிட்டு தான் வரேன், நல்லா தமிழ் பேசுறேன். என்னால முடிஞ்ச அளவுக்கு தமிழையும் தமிழ் மொழியையும் இந்த இனத்தையும் பற்றி நான் வந்து காணொலி போடுறதே ஒரு மிகப்பெரிய கலாச்சார வளர்ப்பு தானே தவிர சீரழிப்புன்னு என்னால எந்த விதத்திலும் சிந்திக்க முடியல. அப்ப எங்க இந்த இடத்துல சீரழிவு வருதுன்னு நீங்க யோசிங்க. இதன் மூலியமா பலன் தான் நிறைய வரும்னு நான் சொல்ல வரேன்.
இன்னைக்கு காலகட்டத்தில் வந்து நம்ம மென்டல் ஹெல்த் பற்றி நிறைய பேசுகிறோம். ஒரு மனிதனோட, தனி மனிதனோட சந்தோஷம், தனி மனிதனோட உணர்வுகள், அவனுடைய வாழ்க்கை பயணம் எப்படி இருக்க வேணும்லாம் நம்ம பேசும் பொழுது இதையும் நம்ம சிந்திச்சு தான் பார்க்கணும். அதால் விவாகரத்துன்றது வந்து பல இடங்கள்ல ஒரு நல்ல விஷயமா தான் அமையும். எங்கள் அம்மா அந்த முடிவை அந்த காலத்தில் எடுத்திருந்தால் சில வேளை நான் நிறைய இன்னும் சக்ஸஸ் அனுபவிச்சிருக்கேன், சில சேதாரங்கள்லேருந்து நான் தப்பிச்சிருக்கலான்றதை நான் என்றைக்குமே யோசிச்சு பார்த்துட்டு தான் இருக்கேன். நான் மட்டும் இல்லை, என்னோட மற்ற மற்ற சகோதரங்களுமா தான் நினைப்பாங்கன்றத நானும் உணர்றேன். அதால உங்க உங்களுக்கும் நான் அதை தான் சொல்றேன், விவாகரத்தை எப்பவுமே வந்து ஒரு கெட்ட விஷயமா பார்க்காதீங்க. இது வந்து என்னுடைய தரப்பான விஷயம். இதே ஒரு விவாகரத்தான தாய் தந்தையருக்கு பிறந்த குழந்தைகள் அவங்க வந்து அவங்க வித விதமா பேசும் பொழுது உங்களுக்கு வேற ஒரு பார்வையும் கிடைக்கலாம். ஸோ சில நேரங்கள்ல இருவர் சண்டை போட்டுக்கிட்டு பிடிக்காம ஒரு இடத்துல இருக்கிறத விட ஆரோக்கியமா பிரிந்து ஆஹ் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து வாழ்ற வாழ்க்கை வந்து ரொம்பவே நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதைத்தான் நான் சொல்றேன். இது வந்து அந்த வீட்டுக்கும் அந்த இரு தரப்பினருக்குமே ரொம்ப ஒரு ஆறுதலா இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும்ன்றது என்னுடைய உணர்வா இருக்கு. அதை நான் உங்ககிட்ட இன்னைக்கு நான் பகிர்றேன். ஸோ டிவோர்ஸை பத்தி நிறைய பேர் இஷ்டத்துக்கு பேசுறாங்க. எஸ், அஃப்கோர்ஸ் நீங்க அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணாதீங்க. கல்யாணம்ன்றது வந்து பல தடவை சிந்திச்சு பண்ணுங்க. அது என்னைக்குமே உங்க மனசுல இருக்கணும். நம்ம ஆளுங்க வந்து கல்யாணத்தையும் அவசரமா பண்றீங்க, டிவோர்ஸையும் அவசரமா பண்றீங்க. கல்யாணத்தை அவசரப்பட்டு பண்ணாதீங்க. கொஞ்ச நாள் பார்த்து முடிவெடுத்து சிந்தித்து உங்களுக்கு என்ன தேவைன்னு யோசிச்சு இன்னொன்னு நல்லா யோசிச்சுக்கோங்க. இருபது வயசுல உங்களுக்கு இருந்த விருப்பம் முப்பது வயசுல இருக்காது மக்களே. முப்பது வயசுல இருக்கிற ஆசை நாற்பது வயசுல இருக்குமான்றது நமக்கு தெரியாது. ஆசை விருப்பு வெறுப்புன்றது மாறிக்கிட்டே இருக்கும். அதால இருபது வயசுல அவசரப்பட்டு முடிவெடுக்காதீங்க. புரியுதா? யோசிச்சு உங்களுக்கு என்ன தேவைன்னு பார்த்து முடிவெடுங்க. அஃப்கோர்ஸ் உங்களுக்கு முடிவெடுக்கிற உரிமை இருந்தா, நிறைய பேருக்கு அந்த உரிமை இருக்கிறது இல்ல. குடும்பத்தோட ஃபோர்ஸிங்ல நிறைய பேர் அவசரப்பட்டு கல்யாணம் பண்றீங்க. அது இந்த காலத்துல மாறிச்சுன்னு நினைக்கிறேன். பட் எதுவா இருந்தாலும் யோசிச்சு அந்த பேப்பர்ல கையெழுத்து போடுங்க. ஒரு தடவை அந்த பேப்பர்ல கையெழுத்து போட்டீங்கன்னா திருப்பி அந்த டிவோர்ஸ் பேப்பர் உங்க கையிலுக்கு கையில வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆகும் மக்களே. சரியா? இதை மனதில் கொள்ளுங்கள்ன்றதை நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். இன்றைய காணொலியில இதை பத்தி தான் நான் உங்கள்கிட்ட சொல்ல வந்தேன். மென்டல் ஹெல்த் ரொம்ப முக்கியம். இது வந்து கல்யாணம், காதல், அம்மா மகள் உறவு எதுவாக இருந்தாலுமே அந்த இடத்துல ஒரு பிரேக்கப், ஒரு டிஸ்டன்ஸ், ஒரு டிவோர்ஸ்ன்றது வந்து நமக்கு அமைதி கொடுக்கும், சிந்திக்கிறதுக்கு நிறைய உதவி பண்ணும். Healing is very important. நிறைய பேர் வந்து அந்த புண்ணை ஆத்துறதுக்கு முயற்சி செய்யுங்க. இப்போ வந்து உங்களுக்கு நல்ல தெரபிஸ்ட் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். இப்போ தமிழ் தெரபிஸ்ட் நிறைய பேர் வந்துட்டாங்க. ஸோ என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இப்போ தமிழ் தெரபிஸ்ட்டை போகிறாங்க. ஆன்லைனில் கூட நீங்கள் தெரப்பி எடுத்துக்கலாம். இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறைய தெரபிஸ்ட் இருக்கிறாங்க. அவங்க வந்து புரிஞ்சு உங்களை உங்கள்கிட்ட உங்களுக்கு தெரப்பி கொடுக்கக்கூடிய தன்மை கொண்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. உங்களுக்கு அவங்கக்கிட்ட மனம் விட்டு பேசணும்னா ஒரு நல்ல தெரபிஸ்ட்டை போய் உங்களுக்கு ஏற்கனவே இந்த ரிலேஷன்ஷிப்பில் அந்த காயத்தை பற்றி பேசுங்க. இல்லைன்னா யூடியூப்லேயே நிறைய வீடியோஸ் இருக்குது, நீங்கள் பாருங்கள். நான் யூடியூப்ல பார்த்து பார்த்தா எனக்கு நானே தெரப்பி கொடுத்துக்கிறேன். ஸோ அது எனக்கு ஹீல் ஆகிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. என்ன நானே மறு பரிசீலனை செய்வதற்கு பரிசீலனை பரிசோ பரிசீலனை மறுபரிசீலனை செய்வதற்கு எனக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்குது. அது உங்களுக்கும் நான் உதவியாக இருக்குன்றதுக்காக ஒரு டிப்ஸ் கொடுக்குறேன், போய் பாருங்கள்.
அதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன மாற்றம் கிடைக்கும் மக்களே. Heal your self. குறிப்பாக பெண்கள் ரொம்ப நாள் ரொம்ப காயங்களோட சுற்றிட்டு இருக்கீங்க. ஸோ உங்களுக்கு அது ஹீலிங்க்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும்னு இதையும் நான் இந்த இடத்துல பதிவு செஞ்சுக்கிறேன். சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்க ஓடோடி வருகிறேன் செல்லங்களா மக்களே. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தனுஜா. நன்றி, வணக்கம்.